Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி தேங்காய் சட்னி சுவையாக எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். இந்த முறையில் நீங்கள் தேங்காய் சட்னி செய்து கொடுத்தீங்கன்னா வீட்டில் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. தேங்காய் சட்னி பிடிக்காதவங்களுக்கு கூட இந்த முறையில் நீங்கள் செய்து கொடுத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ருசியாக இருக்கும் அந்த தேங்காய் சட்னி. சுட சுட இட்லியோடு வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ ருசியாக இருக்கும். எத்தனை இட்லி தோசை வச்சாலும் இந்த சட்னி எல்லாத்தையும் விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ ருசியாக இருக்கும் அந்த தேங்காய் சட்னி. இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க இந்த தேங்காய் சட்னி சுவையாக எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ தேங்காய் சட்னி செய்கிறதுக்கு அரை மூடி தேங்காய் வந்து சீல் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். நீங்கள் துருவிட்டு கூட சேர்த்துங்க. அதேமாதிரி தேங்காய் கொஞ்சம் எலசான தேங்காவாக சேர்த்துக்குங்க. அப்போ தான் சட்னி சுவையாக இருக்கும். இதில் ஒரு சின்ன துண்டு இஞ்சி, 2 பூண்டு பற்கள், காரத்துக்கு 3 பச்சை மிளகாய், 2 டீஸ்பூன் போல் பொட்டுக்கடலை சேர்த்துருக்கேன். 3 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்படி தண்ணி சேர்க்காம சட்னியை 2-3 பல்ஸ் கொடுத்து கொர கொரப்பாக ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு வரலாங்க. இப்போ கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சட்னியை இப்போ நம்ம நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வரலாங்க. இப்போ அரைச்சிட்டு வந்த சட்னியை ஒரு பாத்திரத்தில் மாற்றிருக்கேன். இந்த சட்னியை பார்த்திங்கன்னா கெட்டியாகவும் சாப்பிட்லாம், தண்ணியாகவும் சாப்பிட்லாம், ரொம்ப ருசியாக இருக்கும். இப்போ நான் சட்னியோட ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணியை மிக்ஸ் பண்ணியிருக்கேன் தண்ணியாக சாப்பிட்றதுக்கு. இப்போ இந்த சட்னிக்கு தாளிப்பு கொடுத்துக்கலாம். தாளிப்பு கண்ணில் அரை டீஸ்பூன் எண்ணெய், அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, கால் டீஸ்பூன் கம்மியாக சீரகம், 2 வரமிளகாய், ஒரு சிட்டிக்கை அளவுக்கு பெருங்காயத்தூள், கருவேப்பிலை வாசனைக்கு. இது எல்லாம் பொரிஞ்சதும் சட்னியோட சேர்த்து மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்குங்க. எத்தனை முறையில் நீங்கள் தேங்காய் சட்னி செஞ்சுருப்பீங்க. இந்த மாதிரி வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. தேங்காய் சட்னி பிடிக்காதவங்களுக்கு கூட இந்த மாதிரி செய்து கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த சட்னிக்கு எத்தனை இட்லி தோசை வச்சாலும் சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. அவ்வளோ ருசியாக இருக்கும். இந்த சட்னி வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.